சின்ன திரையில் நிறைய லவ்லி பேர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க தான் nethran மற்றும் தீபா. இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது. அண்ட் இவங்களுக்கு இரண்டு மகள்கள். மூத்த மகள் அபிநயா சமீபத்தில் வெளியான கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸில் வந்து நடிச்சிருந்தாங்க. அண்ட் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான், கலைஞர் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி கொண்டிருக்கும் தொடர் தான் ரஞ்சிதமே. இந்த தொடரில் நடித்து கொண்டிருந்தவர் தான் நடிகர் nethran அவர்கள். இவர் வந்துட்டு ஒரு டான்சர், எல்லாருக்குமே தெரியும். நிறைய ரியாலிட்டி ஷோஸில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. அண்ட் கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக சின்ன திரையில் பரிச்சயமானவர் தான் nethran அவர்கள். இவருடைய காதல் மனைவி தான் தீபா. இவங்களுமே சின்ன திரையில் பல தொடர்களில் பல சீரியல்ஸில் வந்து நடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அண்ட் nethran தீபா இவங்க ரெண்டு பேருக்கும் இரண்டு மகள்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மூத்த மகள் அபிநயா வந்து இப்போ கனா காணும் காலங்கள் வெப் சீரிஸில் வந்து நடித்து ரொம்பவே வந்து ஃபேமஸ் ஆனவங்க தான். இப்போது அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஒரு வீடியோவை வந்து பதிவிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வந்து இதை எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. அப்பாவுக்கு உடல்நிலை சுத்தமாக சரியில்லை. கொஞ்சம் வாரமாகவே வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி தான் இருக்காங்க. அவங்களுக்கு கேன்சர் பாசிட்டிவ், ஆனால் சர்ஜரிலாம் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் கல்லில கல்லீரலில் வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஐசியூவில் தான் வச்சுருக்காங்க. நான் ரொம்ப நாளாக இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தயங்கிட்டே தான் இருந்தேன். நீங்கள் எல்லாருமே அப்பாவுக்காக ப்ரே பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த பாசிட்டிவிட்டியினால் அவங்க சீக்கிரமே சரியாகி வருவாங்கன்னு நான் நம்புகிறேன். அப்பா சீக்கிரம் சரியாகி வரணும், நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்ற மாதிரி அந்த வீடியோவில் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு செய்தி கேட்டு நேத்ரனுடைய ரசிகர்கள் எல்லோருமே வந்து ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்க வந்து விரைவில் ரொம்பவே சீக்கிரமே வந்து மீண்டு வரணும், குணமாகி வரணும் அப்படின்ற மாதிரி பலரும் அவங்களுக்காக ப்ரே செஞ்சு கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.